அதாவது இந்த திராவிட கட்சிகள்ல அவங்களுக்கு எல்லாம் புரியவே மாட்டேங்கிறது, எதுக்கு இவர் இந்த மாதிரி மாறி மாறி வெளிநாடுக்கெல்லாம் போறாரு அப்படின்னுட்டு. உலக அளவுல மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தன. ப்ராபபிளி அடுத்த மாசம் இந்த போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை நம்மளுடைய தலைமை, நம்ம நாட்டினுடைய தலைமையில டில்லியில நடக்கலாம். அடுத்ததாக இவர் சிங்கப்பூர் புரூனே போறார் அப்படின்னா இதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம், பன்னாட்டு அரசியல் ராஜதந்திரம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பங்களாதேஷ் ஒரு எமர்ஜிங் டைகர், பாய்ந்து வருகின்ற புலிங்கிற மாதிரி ஒரு உலக அரங்கில பேசப்பட்ட ஒரு நாடை கூட்டி சவர் பண்ணிட்டாங்க. சீனாவுடைய பாலிசி என்ன அப்படின்னா, இந்தியாவை அனைத்து தரப்பிலிருந்தும் நாம் ஆக்கிரமிக்க வேண்டும். கண்டிப்பா காங்கிரஸ் கட்சியினுடைய உள்ளடி வேலை தான் அது. சீனா வந்து இன்னைக்கு இந்தியாவை மொத்தமா சுத்தி வளைச்சு போட்டிருக்குன்னு சொன்னா அது காரணம் காங்கிரஸ் தான். சீனா தன்னுடைய தென் சீன கடல் பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சீனாக்காரனுடைய அந்த ஆக்கிரமிப்பு இருக்கு இல்லையா, அவன் வந்து வியட்நாமுக்கு தொந்தரவு கொடுக்குறான், கம்போடியாவுக்கு தொந்தரவு கொடுக்குறான், ஜப்பானுக்கு தொந்தரவு கொடுக்குறான். ஜப்பானுக்கும் சீனாக்கும் எக்கச்சக்கமா ப்ராப்ளம்ஸ் இருக்கு, பார்டர் ப்ராப்ளம்ஸ். இன்டர்நேஷனல் லெவல்ல கடல் வழி வர்த்தகத்தை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு சீனா என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கின்றது. புரூனே அப்படின்னு ஒரு சின்ன நாடு சார், நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தான் அங்க பாப்புலேஷன் இருக்கு. ஆனா ரிச்சஸ்ட் கண்ட்ரி இந்த வேர்ல்டு. இந்தியா கூட முப்பத்தேழு பர்சன்ட் வாணிபம் பண்றது சிங்கப்பூர் தான். டாலர்னுடைய ஏகாதிபத்தியத்தை ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்னு நரேந்திர மோடி சொல்லல, வாயால சொல்லல, ஆனா செய்து காமிச்சுக்கிட்டு இருக்காரு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் நாரதர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது புருனே மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணத்திற்கான காரணம் என்ன?
ஒண்ணுமில்ல, அவர் சினிமா ஷூட்டிங் தான் போறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அதாவது இந்த திராவிட கட்சிகள்ல அவங்களுக்கு எல்லாம் புரியவே மாட்டேங்கிறது, எதுக்கு இவர் இந்த மாதிரி மாறி மாறி வெளிநாடுக்கெல்லாம் போறாரு அப்படின்னுட்டு. நரேந்திர மோடி எவ்வளவு போனாரோ அதை விட மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்துல, முதல் ஆட்சி காலத்துல போயிருந்தாரு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ஆனா அதனுடைய பலன்கள் என்ன, இன்னைக்கு நரேந்திர மோடி போறதுனால என்ன பலன்கள் கிடைக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். இப்போ ரீசென்ட்லி தான் அவர் உக்ரைன் போனாரு, அதுக்கு முன்னால இதுக்கு போன போலாந்து உக்ரைன் போனாரு, அதுக்கு போன மாசம் இதுக்கு போயிட்டு வந்தாரு, ருஷ்யாக்கு போயிட்டு வந்தாரு. உலக அளவுல மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தன. ப்ராபபிளி அடுத்த மாசம் இந்த போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை நம்மளுடைய தலைமை, நம்ம நாட்டினுடைய தலைமையில டில்லியில நடக்கலாம், அல்லது ஏதாவது கோடை வாச ஸ்தலத்தை நடக்கலாம், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஊர்ல கூட நடக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். இது ஒரு விஷயம். அடுத்ததாக இவர் சிங்கப்பூர் புரூனே போறார் அப்படின்னா இதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம், பன்னாட்டு அரசியல் ராஜதந்திரம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன பன்னாட்டு அரசியல் ராஜதந்திரம் அப்படின்னா, இதுல வந்து நாலு ஆங்கிள் பாக்குறேன் நான், நான்கு கோணத்துல நான் இதை சொல்றேன்.
முதல்ல சீனா, நம்மளுடைய முதல் எதிரி சீனா தான். சீனாக்காரன் என்ன பண்றான், நேபாள வந்து குழப்பிட்டான். நேபாள வந்து மன்னராட்சி அவ்வளவு வருஷமா இருந்தது, அதெல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு கடைசியில இப்போ டெமோக்ரஸி டெமோக்ரஸின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிஸ்டுகள் மாவோயிஸ்டுகள்லாம் வந்து ஆட்சி ஆட்சி பண்ற அளவுக்கு அங்க நேபாள நாசம் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்காவை நாசம் பண்ணியாச்சு, பாகிஸ்தானை நாசம் பண்ணியாச்சு, மால்டீவ்ஸ் அவங்க கையில கொண்டாந்தாச்சு. நேத்துக்கு என்ன பண்ணாங்க, பங்களாதேஷ்ல போயிட்டு கலவரம் கலவரத்தை தூண்டி பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா, அதாவது பங்களாதேஷ் ஒரு எமர்ஜிங் டைகர், அதாவது எமர்ஜிங் டைகர்னு சொன்னா பாய்ந்து வருகின்ற புலிங்கிற மாதிரி ஒரு உலக அரங்குல பேசப்பட்ட ஒரு நாடை கூட்டி செவர் பண்ணிட்டாங்க. அதாவது சீனாவுடைய பாலிசி என்ன அப்படின்னா, இந்தியாவை அனைத்து தரப்பிலிருந்தும் நாம் ஆக்கிரமிக்க வேண்டும், கொஞ்சம் கொஞ்சமா எல்லா பக்கம் சுத்தி வளைச்சு இவனுக்கு ஆப்பு வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க பாக்குறாங்க. இதுக்கு பின்னால காங்கிரஸ் கூட இருக்கும். ஏன் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி எட்டுல நவம்பர் மாசம் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மன்மோகன் சிங் எல்லாம் பீஜிங்ல போய் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சீனா கூட ஒரு ரகசிய ஒப்பந்தம் பண்ணினாங்க. அந்த ரகசிய ஒப்பந்தத்துல என்னென்ன இருக்குங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா பல்வேறு காரணங்கள்னால பாதுகாப்பை கருதி, நாட்டின் பாதுகாப்பை கருதி அவங்க வந்து அதை ரிலீஸ் பண்ணல. அவங்களே ரிலீஸ் பண்ணாத போது நம்ம அதுல இதுதான் இருந்தது அதுதான் இருந்தது, நான் உங்களுக்கு சொல்றது நீங்க வந்து அதை ஒளிபரப்புறது இதெல்லாம் தவறா போயிடும். அதனால நம்மளும் அந்த பாதுகாப்பு கருதி இதை பத்தி ஒன்றும் சொல்ல போறது இல்லை. ஆனால் ஒரு விஷயம் என்ன, சீனாவுடைய இந்த ஆக்கிரமிப்பு குணம் இருக்கு இல்லையா, அதுக்கு நல்லா நெய் ஊத்தி எரிய விடுறாங்க இந்த காங்கிரஸ்காரங்க அப்படிங்கிறது பல்லாண்டுகளாகவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஃபாரின் கண்ட்ரில ராகுல் காந்தி போய் சீன அதிபர்களை சந்தித்து, சீன அதிபர்களை சீன டிப்ளமேட்ஸ்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். அது என்ன நடந்ததுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அப்போ வந்து அவர் லீடர் ஆஃப் the opposition கிடையாது, அவர் வந்து ஒரு எம்பி தான். லீடர் ஆஃப் the opposition அப்படின்னு சொன்னா அவர் எங்கெங்கெல்லாம் போறாங்களோ இவங்களே வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா அந்த டிப்ளமாட்டை போய் பார்த்துட்டு வாங்க, இங்க போனீங்கன்னா இந்த டிப்ளமாட்டை பார்த்துட்டு வாங்க, அதாவது அய அயலக தூதர் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் அங்க போயிட்டு ஏன் பேசினாரு என்ன பேசினாருங்கிறது தெரியாது. அதே மாதிரி கைலாஷ் யாத்திரை போறேன்னு சொல்லிட்டு கைலாஷுக்கும் போகல, எங்கேயுமே போகல ராகுல் காந்தி. எங்கேயோ போயிட்டு ஒரு ஒரு சைனீஸ் டெலிகேஷனை போய் பார்த்துட்டு வராரு. இதெல்லாம் தான் எனக்கு சந்தேகம் வருது. என்னை மாதிரி ஆள்களுக்கெல்லாம் நாங்க வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு இதெல்லாம் சேர்த்து கோர்த்து வச்சு பார்ப்போம், இதுக்குள்ள ஏதாவது உள்ளடி வேலை இருக்கா அப்படின்னுட்டு. கண்டிப்பா காங்கிரஸ் கட்சியினுடைய உள்ளடி வேலை தான் அது. சீனா வந்து இன்னைக்கு இந்தியாவை மொத்தமா சுத்தி வளைச்சு போட்டிருக்குன்னு சொன்னா அது காரணம் காங்கிரஸ் தான். நவ் நாம என்ன பண்ணணும், உலக அளவுல சீனாவுக்கு ஆப்பு வைக்கணுமா வேண்டாமா? அதைத்தான் நரேந்திர மோடி பண்றாரு.
முதல்ல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் கவர் பண்ணினாரு. வெஸ்ட் ஏசியா, அதாவது மேற்காசிய நாடுகள் எல்லாம் கவர் பண்ணாரு. அதாவது நம்ம துபாய், இது ஓமானு, கட்டாரு, சவுதி அரேபியா அதெல்லாம் கவர் பண்ணாரு. ஈரான் நம்ம கையில தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படின்ட்டு ஒண்ணு கொண்டு வந்தாரு ரெண்டாயிரத்தி பதினேழுலயோ பதினெட்டுலயோ. லுக் ஈஸ்ட் பாலிசி, அதாவது கிழக்கை நோக்கி அப்படின்ட்டு. கிழக்கு பக்கம் ஏன் அப்படின்னு கேட்டா சீனா கிழக்கு பக்கம் இருக்கு. சீனா தன்னுடைய தென் சீன கடல் பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. உலகினுடைய முப்பத்தி ஐந்து சதவிகித கடல் வழி போக்குவரத்து அந்த இடத்துலதான் வருது. அது எப்படி வருது? தென் சீன கடல்ல இருந்து நேரா சிங்கப்பூர் பக்கத்துல மலாக்கா ஸ்ட்ரைட்ல வரும். இப்ப புரியுறதா உங்களுக்கு சிங்கப்பூர் ஏன் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு? சிங்கப்பூருக்கு முன்னால சவுத் சீனாலேயே தெற்கு பகுதியில தான் புரூனேங்கிற ஒரு ஊர் இருக்கு, நாடு இருக்கு. சின்ன நாடுதான். இப்போ உங்களுக்கு புரியும் ஏன் புரூனே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட், தைவான் ஏன் இம்பார்ட்டன்ட். தைவான் சீனாவிலிருந்து பிரிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அங்கிருந்து பிரிஞ்சு கடல்ல குதிச்சு நீந்தி தப்பிச்சுட்டு போனாங்க. தைவான் அப்படிங்கிற ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா அவங்க வந்து நிரூபிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் சீனாவால அதை ஒண்ணுமே பண்ண முடியல, ஒண்ணுமே இல்ல, ஒரே ஒரு பாம்பு போட்டா முடிஞ்சு போச்சு. ஆனா அதை கூட பண்ண முடியாத நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அந்த தைவான் கூட நம்மளுக்கு ஒரு நல்ல உறவு ஏற்பட்டது. எப்போ? மூணாவது முறையாக பிரதமர் மோடி பிரதமர் ஆன உடனே, நரேந்திர மோடி பிரதமர் ஆன உடனே அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு வாழ்த்து செய்தி வருது தைவான்ல இருந்து. அதுக்கு இவர் மறுவாழ்த்து செய்தி சொல்றாரு. உடனே சீனாக்கு பத்திக்கிச்சு, சீனாக்கு பயங்கரமான கடுப்பு. தைவான் வந்து எங்களுடைய நாடு தான், it's part. இப்போ காஷ்மீர் எப்படி இந்தியாவுடைய பார்ட்டோ அதே மாதிரி தைவான் வந்து சைனாவுடைய பார்ட்டுன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் டிப்ளமேட்டிக்கலி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்மள்கிட்ட தைவான் தைவான்ல ஒரு தூதரகமே கிடையாது. ஆனால் தைவான் கிட்டத்தட்ட இருபது வருஷமா நம்ம நாடு கூட ஒரு ட்ரேடிங் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸும் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அபிஷியலி நம்ம வந்து பீப்புள்ஸ் ரிபப்ளிக் ஆஃப் சைனாவை மட்டும்தான் ரெகக்னைஸ் பண்றோம், தைவானை ரெகக்னைஸ் பண்ணல. நவ் இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, தைவானே ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தைவான்காரங்க வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடெல்லாம் வந்தது இல்லையா, கொரோனா முடிஞ்சு ரெண்டாவது மூணாவது அலை வரும்போது பயங்கரமான ஆக்சிஜன் தட்டுப்பாடு வந்த போது அவங்க என்ன பண்ணாங்க, இன்டர்நேஷனல் லெவல்ல நூத்தி ஐம்பது ஆக்சிஜன் ப்ரொடியூசிங் மிஷின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ப்ரொக்யூர் பண்ணி அதை வந்து இந்தியானுடைய வோல்டேஜுக்கு சமமா அதை இந்தியன் வோல்டேஜ்ல ஒர்க் பண்ற அளவுக்கு அதை மாத்தி அங்கிருந்து நம்மளுக்கு அமிச்சாங்க. அதுதான் ஒரு நல்லுறவு பைலேட்ரல் ரிலேஷன்ஸ்ல. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா நட்பு ரொம்ப இறுதிய உறுதியாகிவிடும், இறுகிவிடும். இப்போ புரூனே ஏன் போறாரு, சிங்கப்பூர் ஏன் போறாருங்கிறத நான் சொல்றேன். அந்த தென்சீன கடல் பகுதியில ஆல்ரெடி நாம என்ன பண்ணிருக்கோம், கியூயூஏடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, குவாட் அப்படின்னுட்டு. அதுல வந்து ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்தியா, நாலே நாலு பேர் தான் இருக்கும். ஆஸ்திரேலியாக்காரன் சொல்லித்தான் இந்தியாவை சேர்த்துக்கோ. ஆஸ்திரேலியா சொன்னதுக்கு அப்புறம் தான் அமெரிக்கா நம்ம சேர்த்துக்கிட்டது. அப்புறம் நம்ம நாலு கண்ட்ரிஸும் என்ன பண்ணுவாங்க, சவுத் சைனா சீல போயிட்டு கப்பற்படை, கடற்படையினுடைய அந்த பேரணி நடத்துவோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் அங்க போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வர்றது, அவ்வளவுதான். அதாவது இந்த மல்யுத்த வீரர்கள்லாம் உடம்புல துணி இல்லாம ஆஹ் அந்த லாயின் கோட் மட்டும் போட்டுக்கிட்டு மேல துணி இல்லாம என்ன பண்ணுவாங்க, தொடையை தட்டுவாங்க, அப்புறம் கை காலெல்லாம் முறுக்கி காமிப்பாங்க, உடம்புல இருக்கிற சதைகள்லாம் அப்படி தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு காமிப்பாங்க, சும்மா பயம் கொடுத்துறது. அந்த மாதிரி வேலையை தான் நாம வந்து தொடர்ச்சியா கடந்த நான்கு ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நரேந்திர மோடி அதுக்கு வந்து நரேந்திர மோடிக்கு தான் முழு முழு பாராட்டுகள் கொடுக்கணும். சோ சீனாக்காரனுடைய அந்த ஆக்கிரமிப்பு இருக்கு இல்லையா, அவன் வந்து வியட்நாமுக்கு தொந்தரவு கொடுக்குறான், எதுக்கு தொந்தரவு கொடுக்குறான், கம்போடியாவுக்கு தொந்தரவு கொடுக்குறான், ஜப்பானுக்கு தொந்தரவு கொடுக்குறான். ஜப்பானுக்கும் சீனாக்கும் எக்கச்சக்கமா ப்ராப்ளம்ஸ் இருக்கு, பார்டர் ப்ராப்ளம்ஸ். தைவானுக்கு ப்ராப்ளம் கொடுக்குறான். அது மட்டும் இல்ல, அந்த தென்சீன கடலில் இருந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா, மலாக்காங்கிறது ஒரு சின்ன ஊர் தான், அதாவது இந்த பக்கம் சிங்கப்பூர், மேல் பக்கம் கோலாலம்பூர், அதாவது வடபகுதியில கோலாலம்பூர், தெற்கு பகுதியில சிங்கப்பூர், இரண்டுக்கு நடுவுல அந்த கடல், சின்ன கடல் வாய்க்கால் மாதிரி வரும். அந்த வாய்க்கால் தான் மலாக்கா ஜலசந்தி அப்படிம்பாங்க. அந்த ஜலசந்தி வழியா தான் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆஃப் வேர்ல்டு டிரான்ஸ்போர்ட், அதாவது கடல் வழி மார்க்கமாக வரும் போக்குவரத்து முப்பத்தஞ்சு சதவீதம் அந்த வழியா தான் வருது. அதை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டான்னு சொன்னா, சீனாக்காரன் கண்ட்ரோல் பண்ணிட்டான்னு சொன்னா, உலக அளவுல வர்த்தகத்தை நானே நிர்ணயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திமிரு. அந்த திமிரை உடைக்கிறதுக்காக தான் அமெரிக்கா ரொம்ப நாளா தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம இப்போ துணை போயிட்டு இருக்கோம். எதுக்கு? அதை உடைக்கிறதுக்கு நம்ம துணை போயிட்டு இருக்கோம். அமெரிக்காக்காரன் சொல்றான் இந்தியா தான் அதுக்கு சரியான ஆளுன்னுட்டு. இப்ப புரியுறதா உங்களுக்கு? சிங்கப்பூர் நம்ம கையில எடுத்துக்கிட்டோம், எடுப்போம். புரூனே நம்ம கையில எடுப்போம். தாய்லாந்து ஒண்ணுதான் நம்ப முடியாது சார். தாய்லாந்தை மட்டும் நீங்க நம்ப முடியாது. பாக்கி எல்லாத்தையும் அந்த பக்கம் கம்போடியா, வியட்நாம், இந்தோச்சீனா எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம கைக்குள்ள, தைவான் எல்லாரையுமே நம்ம கைக்குள்ள போட்டுட்டு அப்புறம் அங்கிருந்து அந்த மலாக்கா ஸ்ட்ரைட் வழியா வெளியே வந்தீங்கன்னு சொன்னா வங்கக்கடல். அந்த வங்கக்கடல்ல முதல் பாயிண்ட் தான் அந்தமான் நிக்கோபார். அதாவது மலாக்கால இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர், ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர்ல அந்த அந்தமான் நிக்கோ அந்தமான் ஐலண்டு வரும். அந்த அந்தமான் ஐலண்டுல சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அதை பத்தி விரிவா பேச முடியாது.
அதாவது டிரான்ஸ்ஷிப்மெண்ட், பெரிய பெரிய கப்பல்கள்லாம் நம்ம சென்னை துறைமுகத்துக்கோ இல்லைன்னா தூத்துக்குடிக்கோ வர முடியாது. அதனால்தான் ஹம்பன் தோட்டா அப்படின்னுட்டு இந்த இலங்கையினுடைய தெற்கு கோடியில இருக்கிற அந்த பெரிய க துறைமுகம். ஏன்னா அங்க கடல் ரொம்ப ஆழமா இருக்கும். அங்கெல்லாம் இருநூறு அடி இருநூத்தி ஐம்பது அடி ஆழம் இருக்கும் துறைமுகத்திலேயே. இங்கெல்லாம் இருபத்தஞ்சு அடி முப்பது அடி தான் ஆழம் இருக்கும். அதனால பெரிய கப்பல்கள்லாம் வர முடியாது. சோ டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பாயிண்ட் வந்து ஹம்பன் தோட்டா தான். அவன் என்ன பண்ணிட்டான், ஹம்பன் தோட்டாவையும் கையில வாங்கிட்டான். இப்ப புரியுறதா? இன்டர்நேஷனல் லெவல்ல கடல் வழி வர்த்தகத்தை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு சீனா என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கின்றது, அதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம என்ன பண்றோம், அவன் போன நீங்க என்ன பண்ணீங்க, எங்களை சுத்தினீங்க. பர்மா, பங்களாதேஷ், பாகிஸ்தானு, நேபாள, ஸ்ரீலங்கா, மால்டீவ்ஸ் எல்லாரையும் சுத்தி சுத்தி வளைச்சீங்க. எங்களை பாரதத்தை சுத்தி அவங்க வளைச்சாங்க. நம்ம என்ன பண்றோம், அவங்க சுத்தி வளைக்க போறோம் இப்போ. அதை தான் நான் சொன்னேன் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம் அப்படின்ட்டு. நாளைக்கு இந்த நாடுகள்லாம் நம்ம கையில வந்தாச்சு சொன்னா அவங்களால ரொம்ப திமிர் பிடிச்சு ஆட முடியாது. இந்த வர்த்தகம் தடைப்படாமல் இடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட். புரூனே அப்படிங்கிற ஒரு சின்ன நாடு சார், நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தான் அங்க பாப்புலேஷனே இருக்கு. ஆனா ரிச்சஸ்ட் கண்ட்ரி இந்த வேர்ல்டு. ஏன் தெரியுமோ, அவங்கள்ட்ட கச்சா எண்ணெய் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த கச்சா எண்ணெயை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அவங்களுடைய அது மக்கள் தொகை கம்மியா இருக்கு அப்படிங்கறதுனால நேச்சுரலி பெர் கேபிட்டா இன்கம் எல்லாம், அதாவது தனி மனித வருமானம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த நாட்டினுடைய அரசர் முடியாட்சி தாங்க. அந்த அரசனுடைய காரு தங்கத்தால் செய்யப்பட்ட கார் தெரியுமா உங்களுக்கு? தங்கத்தினால் செய்யப்பட்ட கார். அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ரிச் பீப்புள். அப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன நாடை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அதுல கூட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாளைக்கு நம்மளுக்கு வந்து அவங்கள்ட்ட கச்சா எண்ணெய் இருக்கு. கச்சா எண்ணெய் வர்த்தகம் நம்ம அவங்களோட டைரக்டா பண்ணினோம்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியா கிடைச்சிச்சு சொன்னா அது நம்மளுக்கு நல்லது தானே. இன்னும் எவ்வளவு நாள் கச்சா எண்ணெய் பண்ண போறோம்? இன்னும் முப்பது நாற்பது வருஷம் தான் கச்சா எண்ணெய் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கம்ப்ளீட்டா சோலாரா மாறிடும். அப்படி இல்லைன்னா வேற ஏதானும் ஒரு பொருள், லித்தியம் அந்த மாதிரி ஏதோ பொருள்கள்லாம் வந்துட்டு இருக்கு இப்போ. அந்த மாதிரி பொருள்கள்லாம் வர ஆரம்பிச்சு சொன்னா கச்சா எண்ணெயினுடைய பொருளாதாரம் மொத்தமா முங்கிடும். பட் இந்த மீன் டைம் சீனாவை ஓரங்கட்டுறதுக்கு புரூனையினுடைய நட்பு நமக்கு அவசியம். அதே மாதிரி சிங்கப்பூர். சிங்கப்பூர் வந்து இன்டர்நேஷனல் மேப்லயே இருக்கு, பைனான்சியல் மேப்ல இருக்கு. அதாவது நம்ம London financial market, New York financial market, Tokyo financial market, Hong Kong financial market, அதே மாதிரிதான் சிங்கப்பூர். கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் வேர்ல்டு முதலீடுகள், உலக அளவிலான முதலீடுகள் சிங்கப்பூர்ல என்ன போறது? அந்த சிங்கப்பூர் மாடல்ல தான் நாம என்ன பண்ணோம், இந்த கிஃப்ட் சிட்டி சொல்லிட்டு குஜராத்ல காந்தி நகர்ல ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் அது ஃபுல்லா டெவலப் ஆக முடியாம இருக்கு. காரணம் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல சிங்கப்பூரையோ இல்லைன்னா லண்டனையோ நியூயார்க்கையோ அடிக்க ஆள் கிடையாதுங்கிறது தான். ஹாங்காங் ஹாங்காங்கையோ அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள், நம்ம இப்போ ரீசென்ட்லி இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்த போது அந்த மாதவி புச்சினுடைய பேர் கூட அடிபட்டது இல்லையா, அவங்க கூட சிங்கப்பூர்ல தான் இருந்திருக்கிறாங்க. அதாவது இருக்கிற பெரிய பெரிய பண முதலைகள்லாம் சிங்கப்பூர்ல தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் ஊரு தான் சிங்கப்பூர். இப்போ ரீசென்ட்லி இப்போ புதிய ஒரு தமிழர் தர்மன் சண்முகநாதன் அப்படின்ட்டு ஒரு தமிழர் தான் அங்க வந்து பிரசிடென்டா வந்திருக்காரு. பிரசிடென்ட் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் அங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கும், அதை வந்து அவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இல்ல, பிரசிடென்ட் கவுன்சில் ஏதோ பேரு, அவங்க இது பண்ணுவாங்க. சிங்கப்பூர் வந்து ரொம்பவே ஒழுங்கான நாடு, ரொம்பவே டிசிப்ளின்டு கண்ட்ரி. அதுல இருந்து நம்ம நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. இப்போ அந்த புதிய பிரதமர் வந்த பிறகு அவங்க அவங்க கூட ஒரு நட்புறவு பாராட்டி அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து செமி கண்டக்டர் டெக்னாலஜி, அதே மாதிரி நியூ மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி, இதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து நம்ம சிலதெல்லாம் வாங்கிக்கணும், நம்ம அவங்களுக்கு சிலதெல்லாம் கொடுக்கணும். அதே சமயம் இப்போ இருக்கிற லெவல் ஆஃப் ட்ரேடு, அதாவது இப்போ இருக்கிற வாணிபம், அந்த வாணிபத்தை அடுத்த லெவலுக்கு நாம எடுத்துக்கிட்டு போவோம் அப்படிங்கிறது இவங்களுடைய இது. இப்போ இந்த ஏசியன் அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு, அதாவது Association of South East Asian Nations அப்படின்ட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அத பொருளாதார அமைப்பு. அந்த பொருளாதார அமைப்புல கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டோ பதிமூணோ நாடுகள் இருக்கின்றன. அந்த பதிமூணு நாடுகள்ல இந்தியாவும் இருக்கு. அந்த பதிமூணு நாடுகள்ல இந்தியா கூட முப்பத்தேழு பர்சன்ட் வாணிபம் பண்றது சிங்கப்பூர் தான். அதனாலதான் நம்ம வந்து சிங்கப்பூருக்கு இம்பார்ட். சிங்கப்பூர் ஒரு சின்ன நாடு தான், புரூனேயை விட கொஞ்சம் பெருசு, அவ்வளவுதான். ஆனா பவர்ஃபுல். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட பன்னெண்டு பில்லியன் டாலர்ஸ் அங்கிருந்து நம்மளுக்கு வந்து அந்நிய முதலீடு வருஷா வருஷம் வருது. அதனால நம்ம வந்து அது கூட நல்ல நட்புறவு பாராட்டணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர் கூட நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாவே ஒரு கல்ச்சுரல் ரிலேஷன். ஏன்னா நான் எல்லாமே ஒன்னாதான் இருந்தது. It is a mini India. அதாவது அங்க வந்து Singapore Indians are Indo Singaporeans அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. தமிழ் இனம் அப்படிங்கிற ஒரு இனமே அங்க இருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that Chinese இருக்கிறாங்க, பர்மீஸ் இருக்கிறாங்க, அப்புறம் இங்கிலீஷ்காரங்க இருக்கிறாங்க, அவங்க இங்கிலீஷ் டிசெண்டன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. Multi racial society. அதனாலதான் அங்க வந்து அவ்வளவு டிசிப்ளின்டா இருக்காங்க. எல்லாருமே வந்து சட்டத்திற்கு பயப்ப பயந்தவங்க. சட்டத்தை மீறுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுல இருந்து தான் நம்ம நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. சோ சிங்கப்பூர் ஒரு முக்கியமான இந்தியனுடைய சீனா ஒடுக்கு ஒடுக்குமுறையை அடக்க, சீனாவினுடைய ஆக்கிரமிப்பை அடக்க சிங்கப்பூர் ஒரு முக்கியமான நாடாக இருக்கும். நாலாவது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்றேன். இன்டர்நேஷனல் லெவல்ல நம்மளுடைய ரூபாயை வந்து இப்போ ரூபாய் வர்த்தகம் பண்றதுக்கு நிறைய நாடுகள் முன்வர ஆரம்பிச்சாச்சு. அதாவது டாலர்னுடைய ஏகாதிபத்தியத்தை ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்னு நரேந்திர மோடி சொல்லல, வாயால சொல்லல, ஆனா செய்து காமிச்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அறுபது நாடுகள்ல நம்மளுடைய ரூபே செயலி, அதாவது ரூபே, அதாவது நம்ம இது இருக்கு இல்லையா, பேடிஎம் மாதிரியோ இல்லைன்னா கூகுள் பே மாதிரியோ ரூபே செயலி, யூபிஐ, அதாவது யுனைடெட் யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், அதை வந்து அறுபது நாடுகள்ல அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இந்த பேமெண்ட்டை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் இந்த செயலியை வச்சுக்கிட்டு நம்ம எல்லா இடத்துலையும் பேமெண்ட் பண்ண முடியும், ரிசீவ் பண்ண முடியும், பண பரிவர்த்தனை பண்ணிக்க முடியும். சோ டீடாலரைசேஷன்ல கூட, ஏன்னா சிங்கப்பூர் வந்து பைனான்சியல் கேபிட்டல் அப்படிங்கும்போது நேச்சுரலி மேக்சிமம் பைனான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் இப்போ டாலர்ல நடக்கும்போது அதை வந்து இந்தியா இந்தியன் ரூபியில மாத்திக்கிட்டோம்னு சொன்னா அது நம்மளுக்கு தானே பெருமை, நம்மளுக்கு தானே அது லாபம், நம்மளுக்கு தானே அது செல்வாக்கு. அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காகத்தான் சிங்கப்பூர் புரூனே போறாங்க. அதனால தான் சொல்றேன், இது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல எகென்ஸ்ட் சீனா இத இந்த இது வந்து ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர நடவடிக்கை. ஆனா இது ஒரே ஒரு முரண்பாடு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு ஒரு பக்கத்துல அமெரிக்கா ரொம்ப ஹாப்பி, ஏன்னா இந்தியாவை விட்டுட்டு நீ வந்து சீனாவை அடக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால சீனாவை அடக்கிறதுக்கு இந்தியா தன் கூடவே இருக்கணும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்குது. அதனால அவங்க வந்து ஓகே பண்றாங்க. ஆனால் போற இடத்துல எல்லாம் நரேந்திர மோடி என்ன பண்ணுவார், நம்ம நாட்டுக்கு என்ன சுயநலமோ அதை மட்டும் கரெக்டா பண்ணிட்டு வருவாரு. டீடாலரைசேஷன், டாலர் கம்மியாயிடும், டாலர் பண பணப்புழக்கம் கம்மியாயிடும், ரூபி பணப்புழக்கம் அதிகமாயிடும். இது அமெரிக்கக்காரனுக்கு பிடிக்காது. அதனால அவனுக்கு வந்து விடவும் முடியாது, வச்சுக்கவும் முடியாது. பாருங்க, விடவும் முடியாது, வச்சுக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான கண்டிஷன்ல இந்த ஒரு நடவடிக்கை அமெரிக்காவை போட்டிருக்கிறது. புலி மேல ஏறிட்டீங்கன்னா இறங்கவே முடியாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், ஓடவும் முடியாது அது கூட. அந்த மாதிரி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம் விஜய்.